Hi, I am Doctor Rajalakshmi, உங்கள் மகப்பேறு மற்றும் குழந்தையின்மை சிகிச்சை சிறப்பு மருத்துவர், V R hospital, K T C Nagar, Tirunelveli. நம்ம இந்த வீடியோவில் ப்ரெக்னென்சியில் வரக்கூடிய உயர் அழுத்தத்தை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா, எப்போ வந்து நம்ம வந்து ஒரு மதருக்கு வந்து ஜெஸ்டேஷனல் ஹைப்பர் டென்ஷன் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, கர்ப்பிணி பெண்ணுக்கு வந்து ப்ரெக்னென்சிக்கு முன்னாடி பிபி இருக்கக்கூடாது, நார்மலாக தான் இருக்கும். அதே நேரம் ப்ரெக்னென்சிலையுமே இருபது வாரத்து வரைக்கும் அவங்களோட பிளட் ப்ரெஷர் வந்து நார்மலாக தான் இருந்திருக்கும். இருபது வாரத்துக்கு மேலே தான் வந்து பிபி வந்து கூட ஆரம்பிச்சிருக்கும். அப்போ தான் வந்து நம்ம அந்த கர்ப்பிணி பெண்ணுக்கு வந்து ப்ரெக்னென்சியில் வரக்கூடிய உயரத்தம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ வந்து எப்போ வந்து ஒரு பிளட் ப்ரெஷர் வந்து ஹைன்னு சொல்கிறோம், நூற்றி நாற்பது தொண்ணூறுக்கு மேலே இருந்தது அப்படின்னா அந்த பிபியை வந்து ஹை பிபின்னு சொல்லி சொல்கிறோம். அதே மாதிரி நம்ம ஜெஸ்டேஷனல் ஹைப்பர் டென்ஷன் அப்படின்ட்டு வந்து ஒரு ரீடிங்கை வச்சு நம்ம லேபிள் பண்ண மாட்டோம். கண்டிப்பாக மூணு ரீடிங்ஸாவது எடுத்து பார்ப்போம். அதுவும் த்ரீ டிஃப்ரெண்ட் டைம்ஸில் எடுத்து பார்த்துட்டு மூணுமே வந்து மூணு ரீடிங் வந்து நூற்றி நாற்பது தொண்ணூறோ இல்லை அதுக்கு மேலேயோ இருந்ததுனா தான் அந்த மதருக்கு வந்து நம்ம வந்து ப்ரெக்னென்சியில் வரக்கூடிய பிபி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா, ப்ரெக்னென்சியில் வரக்கூடிய ஹைப்பர் டென்ஷன் வர்ற மதர்ஸை வந்து low risk mothers, high risk mothers அப்படின்னு சொல்லி பிரிக்கிறோம். லோ ரிஸ்க் அப்படின்னு யாரை சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட பிபி வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நூற்றி நாற்பது தொண்ணூறுலேருந்து நூற்றி அறுபது தொண்ணூறுக்குள்ளார தான் இருக்கும். அதே நேரம் ஹை ரிஸ்க் ஹைப்பர் டென்ஷன் அப்படின்னு எப்போ சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போ வந்து பிபி நூற்றி அறுபது தொண்ணூறுக்கு மேலே போக ஆரம்பிக்குதோ அப்போ வந்து ஹைப்பர் டென்ஷனை வந்து நம்ம high risk gestational hypertension அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சரி, ஓகே. அடுத்தது வந்து ஏன் வந்து சில மதர்ஸ் மட்டும் ப்ரெக்னென்சி டைமில் வந்து பிபி ஷூட்டப் ஆகுது அப்படி ரீசன் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நார்மலாகவே வந்து கர்ப்பப்பையில் ஸ்பைரல் ஆர்ட்ரிஸ் அப்படின்ற இரத்த நாளங்கள் வந்து இருக்கும். ப்ரெக்னென்சி நடந்து நஞ்சுக்கொடி ஃபார்மேஷன் நடக்கிறச்ச ட்ரோஃபோபிளாஸ்ட் அப்படின்ற அணுக்கள் வந்து செல்ஸ் வந்து அதை வந்து ஸ்பைரல் ஆர்ட்ரிஸை வந்து இன்வேட் பண்ண ஆரம்பிக்கும். ஸோ அந்த ட்ரோஃபோபிளாஸ்டிக் இன்வேஷன் வந்து நல்லா இருந்தால் தான் வந்து அந்த ஸ்பைரல் ஆர்ட்ரிஸ் வந்து நல்ல விரிவு கொடுக்கும். நல்ல விரிவு கொடுத்தா தான் வந்து நம்ம அம்மாட்ட இருந்து நஞ்சுக்கொடி மூலிமா ரத்த ஓட்டம் வந்து நல்லா ஃப்ரீயாக போக முடியும் குழந்தைக்கு. ஸோ வந்து சில பேருக்கு இந்த ட்ரோஃபோபிளாஸ்டிக் இன்வேஷன் வந்து சரியாக நடக்கலை அப்படின்னா வந்து அந்த ஸ்பைரல் ஆர்ட்ரிஸ் வந்து விரிவடையாமல் சுருங்கியே இருக்கும். அப்போ வந்து குழந்தைக்கு போகிற ரத்த ஓட்டம் வந்து ரொம்பவே கம்மியாகும். ஸோ வந்து மதரோட பிளட் வெசல்ஸில் வந்து ரெசிஸ்டன்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டுருக்கும். ஸோ வந்து அதனால தான் வந்து மதருக்கு வந்து பிபி வந்து ஷூட் அப் ஆகும். ஸோ செகண்ட் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, நார்மலாகவே ப்ரெக்னென்சியில் வந்து பிளட்டில் வந்து நிறைய சேஞ்சஸ் நடக்கும். ஸோ பிளட் வால்யூமாக இருக்கட்டும், இல்லை பிளாஸ்மா வால்யூமாக இருக்கட்டும், இல்லை வந்து அதில் இருக்கிற செல்ஸோட கான்சன்ட்ரேஷனாக இருக்கட்டும், நிறைய சேஞ்சஸ் நடக்கும். இதெல்லாம் வந்து நார்மல் ஃபிசியாலஜிக்கலாக நடக்கணும். ஸோ that வந்து அம்மாட்டேருந்து குழந்தைக்கு போகிற ரத்த ஓட்டம் சீராக இருக்கிறதுக்காக நம்ம பாடியே நார்மல் சேஞ்சஸ் நடக்கும். ஆனால் இந்த சேஞ்சஸில் ஏதாவது சரியாக நடக்காமல் இருந்தது அப்படின்னா அந்த கர்ப்பிணி பெண்களுக்கும் ப்ரெக்னென்சியில் வரக்கூடிய பிபி வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கும். இது ரெண்டு தான் முக்கியமான மெயின் காசாக வந்து நம்ம பார்க்குறோம். ப்ரெக்னென்சியில் வரக்கூடிய பிபிக்கான முக்கியமான காசஸை நம்ம பார்க்குறோம்.
ஸோ அடுத்தது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா எந்த கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து ப்ரெக்னென்சியில் வரக்கூடிய பிபி வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம், அதாவது ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் வந்து அதிகம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு பார்த்தா வந்து ப்ரெக்னென்சி வந்து ஸ்டார்ட் பண்ணுறச்சே வந்து எந்த கர்ப்பிணி பெண்களோட வெயிட், உடல் எடை வந்து அதிகமாக இருக்குதோ அவங்களுக்கு வந்து ப்ரெக்னென்சியில் வரக்கூடிய பிபி வந்து வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம். அதாவது வந்து அவங்களோட பிஎம்ஐ வந்து தேர்ட்டிக்கு மேலே இருக்கணும். அப்படி இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு வந்து ப்ரெக்னென்சியில் வரக்கூடிய ஹைப்பர் டென்ஷன் வர்றதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்பவே அதிகம். அதே மாதிரி அந்த கர்ப்பிணி பெண்ணோட வயது வரம்பு, ஸோ இருபது வயசுக்கு கீழே அந்த வயசில் ப்ரெக்னென்ட் ஆனாலும் சரி, முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே ப்ரெக்னென்ட் ஆனாலும் சரி, அவங்களுக்கு வந்து ப்ரெக்னென்சியில் வரக்கூடிய ஹைப்பர் டென்ஷன் வர்றதுக்கான வாய்ப்பு வந்து அதிகம். அதே மாதிரி ஃபேமிலியில் யாருக்காவது அம்மாவுக்கு பிபி இருந்தாவோ இல்லை கூட பிறந்தவங்களுக்கு வந்து பிபி இருந்தாவோ அவங்களுக்கு அந்த கர்ப்பிணி பெண்ணுக்கு வந்து ப்ரெக்னென்சியில் வரக்கூடிய பிபி வர்றதுக்கான வாய்ப்பு வந்து அதிகம். அதே மாதிரி அந்த மதருக்கு வேறு ஏதாவது கோமார்பிடிட்டிஸ், அதாவது மித்த இதர உடல் பிரச்சனைகள், அதாவது வந்து தைராய்டு பிரச்சனை, இல்லை வந்து டைப் ஒன் டயபெட்டிஸ்னு சொல்லக்கூடிய சின்ன வயசுலேயே வரக்கூடிய நீரிழிவு நோய் ப்ராப்ளம், இல்லை வந்து கிட்னி ப்ராப்ளம் எதனாவது இருக்குது, கல்லீரல் பிரச்சனை இருக்குது, இல்லை வந்து ஆட்டோ இம்யூன் டிசீசஸ்ன்னு சொல்லக்கூடிய ஆப்லா இல்லை எஸ்எல்இ அந்த மாதிரி எதனாவது டிசீசஸ் இருந்தாலும் அவங்களுக்கு ப்ரெக்னென்சியில் வரக்கூடிய ஹைப்பர் டென்ஷன் வர்றதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்பவே அதிகம். அதே மாதிரி எந்த மதர்ஸ் வந்து செயற்கை கருத்தரித்தல் மூலியமாக கரு உண்டாயிருக்காங்களோ அவங்களுக்குமே வந்து ப்ரெக்னென்சியில் வரக்கூடிய ஹைப்பர் டென்ஷன் வர்றதுக்கான வாய்ப்பு வந்து அதிகம். ஸோ அடுத்தது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம வந்து எந்த மதர்ஸ் வந்து ப்ரெக்னென்சியில் வரக்கூடிய ஹைப்பர் டென்ஷனால் பாதிக்கப்படுவாங்க, இல்லை வந்து இவங்களுக்கு வந்து ஜெஸ்டேஷன் ஹைப்பர் டென்ஷன் வரும் அப்படின்றத நம்ம எப்படி முன்னாடியே கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு மூணு பேராமீட்டர்ஸ் வச்சுருக்காங்க. அதாவது வந்து மெட்டர்னல் மீன் ஆர்டீரியல் ப்ரெஷர், அதாவது அம்மாவோட மீன் ஆர்டீரியல் ப்ரெஷரை மெஷர் பண்ணி பார்த்துட்டு அது வந்து தொண்ணூறுக்கு மேலே இருந்ததுன்னா அந்த கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து ப்ரெக்னென்சியில் வரக்கூடிய ஹைப்பர் டென்ஷன் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க. அடுத்தது வந்து சீரம் பிளாசென்டல் க்ரோத் ஃபேக்டர் அப்படின்ற ஒரு ஹார்மோன் வந்து நம்ம பார்க்குறோம். அதுவுமே வந்து டீரேஞ்சாக இருந்ததுன்னா அந்த கர்ப்பிணி பெண்களுக்குமே வந்து ப்ரெக்னென்சியில் வரக்கூடிய ஹைப்பர் டென்ஷன் வர்றதுக்கான வாய்ப்பு வந்து அதிகம். அதே மாதிரி நம்ம நார்மலாக தேர்ட் மந்த் ஸ்கேன்லேயோ இல்லை ஃபிஃப்த் மந்த் ஸ்கேன்லேயோ வந்து யுட்ரைன் ஆர்ட்ரியோட வந்து ரத்த ஓட்டத்தோட பல்சட்டாலிட்டி வந்து நம்ம மெஷர் பண்ணுவோம். ஸோ அந்த இதில் அப்நார்மலிட்டிஸ் இருந்தாலும் அந்த பெண்ணுக்கு வந்து ப்ரெக்னென்சியில் வரக்கூடிய உயர் ரத்த அழுத்தம் வர்றதுக்கான வாய்ப்பு வந்து அதிகம்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்கோம். ஸோ வந்து இப்போ நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ எப்படி நம்ம அதை ப்ரிவெண்ட் பண்ணலாம், வர விடாமல் நம்ம ப்ரிவெண்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மெயினாக டயட், சால்ட் வந்து முடிஞ்ச லெவலுக்கு கம்மி பண்ண முடியும். கம்மி பண்ணால் ப்ரெக்னென்சியில் வரக்கூடிய உயர் ரத்த அழுத்தத்தை கம்மி பண்ணலாம். அப்படி இல்லைன்னா அதனால் வரக்கூடிய காம்ப்ளிகேஷன்ஸ் அட்லீஸ்ட் கம்மி பண்ணலாம். அடுத்தது வந்து ஒரு ஹெல்தி ஃபுட்டு, யோகா, மெடிடேஷன் இதுவுமே வந்து ஹெல்ப் பண்ணும். அப்புறம் ஸ்பெசிஃபிக்காக அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம வந்து ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் நிறைய இருந்தது அப்படின்னா வந்து உங்கள் கைனகாலஜிஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து எக்கோஸ்பிரினோ இல்லை ஆஸ்பிரின் டேப்லெட்டோ வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அதை எடுத்துக்கிறது மூலிமா ஜெஸ்டேஷன் ஹைப்பர் டென்ஷன் வந்து வர விடாமல் தடுக்கலாம், இல்லை அதோட காம்ப்ளிகேஷன்ஸ் வந்து நல்லாவே கம்மி பண்ணலாம். அதே நேரம் முன்னாடி வந்து பேபி வந்து டெத் ஆகிருக்கு, இல்லை ஒரு பேட் ஆப்ஸ்டெட்டிக் ஹிஸ்ட்ரி இருக்குது, இல்லை நிறைய ப்ரெக்னன்சியில் வரக்கூடிய காம்ப்ளிகேஷன்ஸ் வந்து ப்ரீவியஸ் ப்ரெக்னன்சியில் இருந்தது அப்படின்னா வந்து சில கைனகாலஜிஸ்ட் உங்களுக்கு ஹெப்பாரின் இன்ஜெக்ஷனே ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அது நார்மல் ஹெப்பாரின் இல்லை லோ மாலிகுலர் வெயிட் ஹெப்பாரின் எதுனாலும் இருக்கலாம். அதுவுமே எடுத்துக்கிறது வந்து ஹைப்பர் டென்ஷன் வரவிடாமல் தடுக்கும். அப்படி இல்லைன்னா ஹைப்பர் டென்ஷனால் வரக்கூடிய காம்ப்ளிகேஷன்ஸ் வந்து நல்லாவே கம்மி பண்ணும். அடிஷ்னலாக ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், அதாவது விட்டமின் இ, விட்டமின் சி வந்து எதர் ஃபுட்டில் மூலயமாவும் எடுத்துக்கலாம், இல்லை சப்ளிமெண்ட்ஸாகவும் எடுத்துக்கிறதும் வந்து ஜெஸ்டேஷன் ஹைப்பர் டென்ஷன் வர விடாமல் தடுக்கும், இல்லை அதனால் வரக்கூடிய காம்ப்ளிகேஷன்ஸை வந்து நல்லாவே கம்மி பண்ணும். இதுக்கடுத்து அப்படின்னு நம்ம பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஓகே நம்ம கண்டுபிடிச்சிட்டோம், வர விடாமலும் தடுத்து பார்த்துட்டோம், ஆனாலும் வந்துருச்சு அப்படின்னா அந்த மாதிரியான மதர்ஸ்க்கு வந்து நம்ம என்னென்ன மருத்துவ பரிசோதனைகள் பார்க்கணும், ஸோ that வந்து அவங்களுக்கு அந்த காம்ப்ளிகேஷன்ஸ் வர விடாமல் நம்ம தடுக்கலாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு பா அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம பிபி சார்ட்டிங் தான். ஸோ வந்து அது உங்களோட வேல்யூ வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்றத பொறுத்து உங்கள் கைனகாலஜிஸ்ட் வந்து எத்தனை நாளைக்கு ஒருக்க உங்கள் பிபி சார்ட்டிங் நீங்கள் பண்ணி எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை வந்து ஸ்ட்ரிக்டாகவே ஃபாலோ பண்ணணும். அதுதான் ஃபஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட் ஹீமோகிராம். இதில் வந்து நம்ம ரத்த அளவு, அதேமாதிரி பிளேட்லெட்டோட எண்ணிக்கை வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ வந்து அடுத்தது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா யூரின் ரொட்டீன் மைக்ரோஸ்கோப்பி. இதில் வந்து ப்ரோட்டீன்ஸ் எதுவும் வந்து நம்ம நீரில் வந்து போகுதா அப்படின்றத தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அதனால் வந்து ஓகே நம்ம கிட்னி வந்து நார்மலாக இருக்கா, இல்லை ப்ரெக்னன்சியில் வர பிபினால் கிட்னி டேமேஜ் ஆயிருக்கா அப்படின்றத பார்த்துக்க முடியும். ஸோ அதே நேரம் ப்ரெக்னன்சியோட காம்ப்ளிகேஷன்ஸ்னால வந்து ஸோ கிட்னி பாதிப்படையலாம், இல்லை கல்லீரல் பாதிப்படையலாம். ஸோ அதனால் வந்து உங்கள் கைனகாலஜிஸ்ட் வந்து அடிஷ்னலாக எல்எஃப்டி, அதேமாதிரி கிட்னி ஃபங்க்ஷன் டெஸ்ட்டும் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அதுவுமே கண்டிப்பாக பண்ணிக்க வேண்டியது ரொம்பவே அவசியம். அடுத்தது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பிபி அதிகமாகிறதுனால வந்து கண் பார்வையிலையுமே சில சேஞ்சஸ் இருக்கும், கண்லேயுமே நிறைய மாற்றங்கள் நடக்கும். ஸோ அதனால் கண்டிப்பாக எல்லா பிபி பேஷண்ட்ஸ்க்குமே வந்து ஆஃப்தல்மாலஜி ஸ்க்ரீனிங் வந்து ரொம்பவே முக்கியமானது. அடுத்தது இசிஜி அண்ட் எக்கோ. அது நார்மலாகவே எல்லாருக்குமே ரொட்டீனாக பார்க்குறோம். அதில் ஹை பிபி பேஷண்ட்ஸ்க்கு கண்டிப்பாக பார்க்க வேண்டியது ரொம்பவே அவசியமானது. இது கூட ஹை பிபி கூட சேர்த்து வேறு எதனாவது கோமார்பிடிட்டிஸ் இருக்கா அப்படின்னு பார்க்குறதுக்காக வேண்டி கண்டிப்பாக உங்கள் கைனகாலஜிஸ்ட் சுகர் செக் பண்ண சொல்லுவாங்க. அதேமாதிரி தைராய்டுமே செக் பண்ண சொல்லுவாங்க. அதுவுமே பண்ணிக்க வேண்டியது ரொம்பவே அவசியம். அடுத்தது சில நேரம் பார்த்திங்கன்னா ப்ரெக்னன்சியில் வரக்கூடிய ஹைப்பர் டென்ஷனால் வரக்கூடிய காம்ப்ளிகேஷன்லனால ஸோ வந்து உங்களோட ப்ளீடிங் டெண்டன்சிஸ் வந்து அதிகமாகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் வந்து உங்கள் கைனகாலஜிஸ்ட் வந்து உங்களோட ப்ளீடிங் டைம், கிளாட்டிங் டைம், இல்லை பிடிஎன்ஆர் இதெல்லாம் பார்க்க சொல்லுவாங்க. ஸோ வந்து அதையுமே பார்த்துக்க வேண்டியது ரொம்ப முக்கியமானது. ஸோ வேறு ஏதாவது உங்களோட சிம்டம்ஸ் வந்து அடிஷ்னலாக இது கூட இதுக்கு மேலே இருந்தது அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரியான டெஸ்ட் வந்து உங்கள் கைனகாலஜிஸ்ட் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அதையுமே செய்துக்கிறது வந்து ரொம்பவே முக்கியமானது.
அடுத்தது நம்ம ப்ரெ இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் எதுக்கு கொடுக்குறோம் ப்ரெக்னென்சியில் வரக்கூடிய பிபி அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, ப்ரெக்னென்சியில் வரக்கூடிய பிபினால் வரக்கூடிய காம்ப்ளிகேஷன்ஸ் அம்மாக்கும் சரி குழந்தைக்கும் சரி நிறையவே இருக்குது. ஸோ வந்து ஃபஸ்ட்டு நம்ம மதரோட காம்ப்ளிகேஷன்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டோன்னா, ப்ரீ எக்லாம்ஷியா. அதாவது என்னென்னா இதில் வந்து பிபி மட்டும் இல்லாமல் பிபினால் வந்து உங்களோட முக்கியமான வைட்டல் ஆர்கன்ஸ்லேயுமே வந்து டேமேஜஸ் நடக்க ஆர ஆரம்பிக்கும். அதாவது கிட்னியில் சரி, கல்லீரலில் சரி, இல்லை பிளட்டில் சரி, இதிலலாம் வந்து டேமேஜ் நடக்க ஆரம்பிக்கிறச்ச அவங்கள வந்து ப்ரீ எக்லாம்ஷியான்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். ஸோ வந்து ஸோ அதனால் வந்து கி கல்லீரலில் டேமேஜ் நடக்கிறனால உங்கள் லிவர் என்சைம்ஸ் கூடலாம், இல்லை வந்து கிட்னியில் டேமேஜ் நடக்கிறனால புரோட்டீனூரியா இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி மதர்ஸை வந்து நம்ம வந்து ஹைப்பர் டென்ஷனில் இருந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க, அதாவது ப்ரீ எக்லாம்ஷியா ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ அடுத்தது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா எக்லாம்ஷியா. இந்த வேர்ட் எக்லாம்ஷியா அப்படின்னாலே என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபிட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ வந்து எப்போ ப்ரீ எக்லாம்ஷியாலேருந்து அடுத்த லெவல், அதாவது நம்ம பிரெயின் டேமேஜும் நடக்க ஆரம்பிச்சிருச்சு, அது மூலியமாக வந்து நம்மளுக்கு ஃபிட்ஸோ இல்லை கோமா மாதிரியோ மதர் போகிறாங்க அப்படின்னா அந்த பேஷண்ட்ஸை வந்து நம்ம எக்லாம்ஷியான்னு சொல்லி சொல்கிறோம். இது ஒரு ட்ரெட்டடான காம்ப்ளிகேஷன் which carries ரொம்ப mortality to the mother as well as the baby. அடுத்தது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஹெல்ப் சின்ட்ரோம். அதாவது வந்து இதில் வந்து என்னென்னா கல்லீரல் டேமேஜ்னால லிவர் என்சைம்ஸ் வந்து எலிவேட்டடாக இருக்கும். அதேமாதிரி நிறைய வந்து இரத்த அணுக்கள் வந்து டிஸ்ட்ரக்ஷன் நடக்கும். ஸோ அதனால் ஹீமோலைசிஸ் will be there. அதனால் வந்து உங்களோட இரத்த அளவு வந்து கம்மியாக இருக்கும். அதேமாதிரி தட்டணுக்களோட அளவும் கம்மியாக இருக்கும். ஸோ வந்து ஹீமோலைசிஸ் இருக்குது, எலிவேட்டட் லிவர் என்சைம்ஸ் இருக்குது, லோ பிளேட்லெட். அதை தான் நம்ம வந்து ஆக்ரோனிமாக பண்ணி ஹெல்ப் சின்ட்ரோம்னு சொல்லி சொல்கிறோம். இதுவுமே வந்து மதருக்கும் சரி குழந்தைக்கும் சரி நிறைய மார்பிடிட்டி அண்ட் மார்ட்டாலிட்டி எடுத்து இருக்குது. அடுத்தது காம்ப்ளிகேஷன் ஆஃப் ஜெஸ்டேஷனல் ஹைப்பர்டென்ஷன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா பிளாசென்டல் அப்ரப்ஷன். அதாவது வந்து நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா பேபி டெலிவரி ஆனதுக்கப்புறம் தான் வந்து நஞ்சு கொடி வந்து செப்பரேட் ஆகும். ஆனால் வந்து ஹை பிபினால் சில நேரம் பார்த்தீங்கன்னா பேபி டெலிவரி ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து பிளாசண்டா வந்து செப்பரேட் ஆகிடும். ஸோ அப்போ இமேஜின் பண்ணுங்கள் எப்படி வந்து மதர்கிட்ட வந்து பேபிக்கு ரத்த ஓட்டம் போகும். ஸோ அப்படியே வந்து பேபிக்கு போகிற ரத்த ஓட்டம் ஸ்டாப் ஆகி சடனாகவே வந்து பேபி டெத் ஆயிடுவாங்க. இது வந்து ஒரு ட்ரெட்டட் காம்ப்ளிகேஷன். இதுவுமே வந்து இதெல்லாம் நடக்க விடாமல் நம்ம ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்காக தான் நம்ம ஜெஸ்டேஷனல் ஹைப்பர் டென்ஷனுக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். அடுத்தது பேபி சைட் காம்ப்ளிகேஷன் அப்படின்னு பார்த்துக்கிட்டோன்னா மெயின் கல்பிரிட்டே பிளாசண்டா தான் நம்ம ஹைப்பர் டென்ஷனை பொறுத்த மட்டும். ஸோ வந்து அம்மாட்ட இருந்து ப்ராப்பராக நியூட்ரியன்ஸோ இல்லை நீர்ச்சத்தோ எதுவுமே வந்து பேபிக்கு வந்து போய் சேராது. ஸோ அதனால் வந்து ஜெஸ்டேஷன் ஹைப்பர் டென்ஷன் பேபிக்கு ஃபீட்டஸ்க்கு என்ன காம்ப்ளிகேஷன் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீர் சத்து கம்மியாக இருக்கும், ஆலிகோ ஹைட்ராம்னியாஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதேமாதிரி போதுமான அளவுக்கு நியூட்ரியன்ஸ் போகாதனால வயிறுக்குள்ளரே வந்து குழந்தையோட வளர்ச்சி வந்து கம்மியாக இருக்கும், இன்ட்ராயூட்ரைன் க்ரோத் ரெஸ்ட்ரிக்ஷன் சொல்லி சொல்கிறோம். இல்லை சில நேரம் லோ பர்த் வெயிட், பேபியோட எடை வந்து அந்தந்த வாரத்துக்கு ஏற்ற மாதிரி இல்லாமல் லோ பர்த் வெயிட் பேபிஸாக இருப்பாங்க. சில நேரம் வெரி ரேர்லி வந்து வ- குழந்தை வயிறில் இறக்கிறதுக்குமான வாய்ப்புமே இருக்குது. ஸோ வந்து அடுத்தது சில நேரம் பார்த்தீங்க அப்படின்னா ம ரொம்ப சிவியாரிட்டினால நம்ம வந்து முன்னாடியே வந்து டெலிவரி பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ அதனால் ப்ரீடெர்ம் டெலிவரி ஆகிறதுக்கான சான்சஸும் இருக்குது. அதனால வந்து குறை மாதத்து குழந்தைக்கு உண்டான காம்ப்ளிகேஷன்ஸுமே வந்து அந்த பேபிஸ் வந்து ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ என்ஐசியூ ஸ்டே, அதில் உள்ள செப்சிஸ்ஸு, மித்த ப்ராப்ளம்ஸு, இதெல்லாமே வந்து இதெல்லாமே வந்து நியோனேட்டல் ப்ராப்ளம்ஸு ஒரு ஜெஸ்டேஷனல் ஹைப்பர் டென்ஷனால் வரக்கூடியது. ஸோ அடுத்தது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஸோ இவ்வளோ இருக்குது. ஸோ நம்ம எப்படி வந்து ஓகே ஒரு மதரை வந்து அவங்களுக்கு வந்து ப்ரெக்னென்சியில் வரக்கூடிய க ஹைப்பர் டென்ஷன் இருக்குன்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். எப்படி நம்ம மேனேஜ் பண்ண போகிறோம்? ஃபஸ்ட்டு வந்து அவங்கள வந்து கேட்டகரைஸ் பண்ண போகிறோம். ஸோ இவங்க வந்து லோ ரிஸ்க், இவங்க high risk. So low risk அப்படின்னா வந்து ஒன்லி பிபி மட்டும்தான் எலிவேட்டடாக இருக்குது, அதை தாண்டி வேறு எந்த காம்ப்ளிகேஷன்ஸும் இல்லை. அந்த மாதிரியான மதர்ஸ் வந்து நம்ம லோ ரிஸ்க் மதர்ஸ்னு சொல்கிறோம். அவங்களுக்கு வந்து மோஸ்ட்லி வந்து பிபி டேப்லெட் தான் மெயின் ஸ்டே ஆஃப் மேனேஜ்மெண்ட்டாகவே இருக்கும். ஸோ பிபி டேப்லெட் கொடுத்து நம்ம பிபியை கண்ட்ரோலில் வச்சு நம்ம சீரியலாக மானிட்டர் பண்ணிகிட்டே போயிட்டு தேர்ட்டி செவன் வீக்ஸில் டெலிவரி பண்ணாலே போதுமானது, அவ்வளோதான், சிம்பிள். அடுத்தது தான் ஹை ரிஸ்க் கேட்டகரி வராங்க. ஸோ இங்கே என்ன அப்படின்னா நம்ம வந்து நம்ம முன்னாடியே பார்த்துருக்கோம் மெயின் பிளாசண்டா. ஸோ வந்துட்டு ஸோ நம்ம அதை வந்து நம்ம வந்து டெலிவரி பண்ணுறது தான் வந்து அதோட அல்டிமேட் ட்ரீட்மெண்ட் ஆப்ஷனாக இருக்கும். ஆனால் வந்து இப்போ ஒரு twenty eight weeks thirty weeks உட்காந்துட்டு நம்ம டெலிவரி பண்ணோம்னா பேபிக்கு வந்து காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது. ஸோ அதனால் நம்ம எப்படி வந்து மதரையும் பேபியும் வந்து கேர்ஃபுல்லாக மேனேஜ் பண்ணி கொண்டு போக போகிறோம் அப்படின்றதான் விஷயமே. ஸோ வந்து நம்ம அப்படி நம்ம கன்சர்வேட்டிவ் மேனேஜ்மெண்ட் சூஸ் பண்ணுறச்ச நம்ம சீரியலாக வந்து அவங்களோட kidney function test, liver function test, வேறு ஏதாவது வார்னிங் சைன்ஸ் இதெல்லாம் இருக்கான்னு கேர்ஃபுல்லாகவே பார்த்துட்ருக்கணும். ஸோ வந்து ஒன்ஸ் வந்து பிபி அன்கண்ட்ரோல்டாக இருக்குது, அதாவது நூற்றி அறுபது தொண்ணூறுக்கு மேலே இருந்தது அப்படின்னா அந்த மாதிரியான கர்ப்பிணி பெண்களை வந்து பெட்டர் அட்மிஷன் ஐசியூ அட்மிஷன் பண்ணி ஸ்ட்ரிக்ட் மானிட்டரிங்லேயே கொண்டு போகிறது ரொம்பவே முக்கியமானது. ஸோ நம்ம வந்து எவ்வளோ நாளைக்கு நம்மளால் ப்ரொலாங் பண்ண முடியுமோ ப்ரொலாங் பண்ணிவிட்டு தேர்ட்டி ஃபோர் வீக்ஸோ தேர்ட்டி சிக்ஸ் வீக்ஸ் வரைக்கும் கொண்டு போயிட்டு அதுக்கப்புறம் டெலிவரி பண்ணலாம். அதே நேரம் எக்லாம்ஷியா ஏதாவது ஃபிட்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு, இல்லை ரொம்ப மோசமாக போகிறாங்க அப்படின்னா வந்து மதரோட லைஃபே வந்து டேஞ்சரில் போகுது அப்படின்ற போது நம்ம வந்து பேபியை காம்ப்ரமைஸ் பண்ணினாலும் டெலிவரி பண்ணுறதான் விஷயமா இருக்கும். இவ்வளோ காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது அப்படின்றதுனால தான் வந்து நம்ம வந்து ப்ரெக்னென்சியில் ஒவ்வொரு டைமும் ஆன்டினேட்டல் மதர்ஸ் வரும்போது ஒவ்வொரு விசிட்லேயுமே வந்து பிபி செக் பண்ணுறோம். ஈவன் ஸ்லைட்டாக ரைஸ் இருந்தால் கூட நம்ம வந்து அவங்கள ரிப்பீட்டடாக நம்ம வந்து கண்டினியூஸ் மா மானிட்டரிங்லேயே நம்ம வச்சுருக்கோம். ஸோ இதுதான் நம்ம வந்து ஜெஸ்டேஷனல் ஹைப்பர் டென்ஷன், அதை பற்றி டீட்டெயிலாக நான் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். Thank you so much.